Nee Naan Kaadhal சீரியல்ல இங்க நம்ம abi மீண்டும் ராகவோட டைரியை எடுத்து படிக்கிறாங்க. அப்ப raghav அவங்க அப்பா அம்மா இறந்ததை நினைச்சு தனியா பார்க்ல உட்காந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது அங்க மது வந்து நம்ம ராகவுக்கு ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இதனால் மூலியமா நம்ம raghav மது இவங்க ரெண்டு பேத்துக்கும் இடையே ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் ஏற்படுது. இதுக்கு அப்புறம் டக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா படிக்கிறத விட்டுறாங்க. மறுபடியும் நம்ம ஆகாஷை காமிக்கிறாங்க. இப்ப ஆகாஷ் நம்ம ராகவுக்கு தெரியாம அந்த மித்ரனோட ஆர்டரை எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க இல்லையா, நைட்டு ஃபுல்லாவே ஒர்க் போகுதாட்டுக்கு, மறுநாளுக்குள்ள இதெல்லாம் முடிச்சு கொடுத்துடணும் அப்படிங்கிற மாதிரி ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. மித்ரனும் அவங்க பாஸுக்கு, அதாவது நம்ம ராகவோட வில்லனுக்கு ஃபோன் பண்ணி, நீங்க சொன்ன மாதிரியே வேலையை கதை கச்சரமா முடிச்சாச்சு, நான் சொன்ன மாதிரி எனக்கு அமௌண்ட்டை மட்டும் போட்டு விட்டுருங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவரும் ஓகே, நாளைக்கு நைட்டே உன்னோட ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு இந்த நம்பரை இதுக்கப்புறம் யூஸ் பண்ணாத, உனக்கு வேலை முடிஞ்சதுக்கப்புறம் உன் அக்கௌண்ட்டுக்கு காசு வந்துடும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இது எதையுமே தெரியாம நம்ம ஆகாஷ் வந்து பாத்தீங்கன்னா அண்ணனுக்கு தெரியாம ஒரு ஒர்க்கை எடுத்து பண்ணி அதை சக்சஸ் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி நம்ம அணுக்கிட்ட சொல்லிட்டு ரொம்பவுமே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல ஆகாஷ். ஆனா பின்னாடி வரப்போற பிரச்சனையை பத்தி தெரியவே இல்லை. இங்க திருப்பியும் நம்ம abi இருந்துகிட்டு ராகவோட டைரியை எடுத்து படிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுல என்ன வந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம மதுவுக்கு வேலை போயிருக்காட்டுக்கு அவங்க கம்பெனியை இழுத்து மூடிட்டாங்க. இப்ப வேலை இல்லாம என்ன செய்யறதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது நம்ம raghav அவங்களோட ஃப்ரெண்டு கம்பெனியில வேலை வாங்கி கொடுக்குறாங்க மதுவுக்கு. ஸோ இதை தான் வந்து பாத்தீங்கன்னா abi வந்து படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. raghav இவ்வளோ நல்லவரா அப்படிங்கிற மாதிரி அபிக்கு தோன்ற மாதிரி தான் இதை வச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் raghav டக்குன்னு ஏந்திரிச்சதுனால மேற்கொண்டு படிக்க முடியல, அப்படியே மூடி மறைச்சிடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம்.